தமிழ்நாடு டாஸ்மாக் நிறுவனத்தில் இயங்கக்கூடிய தொழிற்சங்கங்களினுடைய ஆலோசனை கூட்டம் இன்று சென்னையில் நடைபெற்றது இந்த கூட்டத்தில் மூன்று சங்கங்கள் கலந்து கொண்டன ஐந்து சங்கங்கள் தொலைபேசி வாயிலாகவும் கைபேசி வாயிலாகவும் இந்த கூட்டத்தில் எடுக்கப்படக்கூடிய முடிவுகளை நிறைவேற்றும் என உறுதி அளிக்கப்பட்டது நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் பணி நிரந்தரம் காலமுறை ஊதியம் வாரி இறந்துபட்ட பணியாளர்களுடைய வாரிசுக்கு பணி மாற்றுத் மாற்றுத்திறனாளிகளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுதல் குறிப்பாக அரசு துறைகளில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ன சலுகைகள் எல்லாம் வழங்கப்படுகிறதோ அந்த சலுகைகள் டாஸ்மாக் நிறுவனத்திலும் வழங்கப்பட வேண்டும் ஐம்பத்தி எட்டு வயதை அறுபது வயதாக ஓய்வு பெறும் வயதை உயர்த்த வேண்டும் தற்காலிக பன்னீக்கத்தில் உள்ளவர்கள் ஆண்டு கணக்கில் பணி இழந்து வாடக்கூடிய சூழ்நிலையை மாற்றி அரு தற்காலிக பன்னீக்கத்தில் உள்ள அனைவருக்கும் கடைகளுக்கு பணியமர்த்தம் செய்வதற்கான உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் இஎஸ்ஐ மருத்துவ பட்டியல் மருத்துவ திட்டத்தில் டாஸ்மாக் பணியாளர்களை இணைக்க வேண்டும் என்ற எட்டு கோரிக்கைகள் பிரதானப்படுத்தப்பட்டன இந்த எட்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த காலங்களில் இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் இயங்கக்கூடிய பல்வேறு சங்கங்கள் பலவிதமான போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள் ஆனால் எந்தவிதமான அடிப்படை கோரிக்கைகளும் நிறைவேற்றாத துர்பாக்கிய சூழ்நிலை தொடர்ந்து கொண்டிருக்கிறது ஆட்சிகள் மாறினாலும் இவர்களுடைய பாதிப்புகளில் மாற்றமே வரவில்லை இது குறித்து விரிவாக பரிசீலனை செய்த இன்றைய ஆலோசனை கூட்டத்தில் இந்த கூட்டமைப்பை இந்த கூட்டமைப்பு தமிழ்நாடு பாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் பேரமைப்பு என்ற பெயரில் ஒரு அமைப்பை துவக்குவதென முடிவு செய்யப்பட்டது இரண்டாவதாக இந்த அமைப்பில் இன்றைக்கு வந்து இணைந்திருக்கிற எட்டு அமைப்புகளை இல்லாமல் மேற்கொண்டுள்ள அமைப்புகளையும் இணைத்து கொண்டு கூட்டமைப்பை விரிவு செய்வதற்கு வருகிற இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மதுரையில் அடுத்த ஆலோசனை கூட்டத்தை நடத்துவதென தீர்மானிக்கப்பட்டுள்ளது மூன்றாவதாக அந்த கூட்டத்தில் கடந்த காலங்களில் ஏற்பட்ட அனுபவத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு டாஸ்மாக் நிறுவனத்தில் பணியாற்றும் எல்லா சங்கங்களையும் ஒருங்கிணைத்து ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம் நடத்துவது எனவும் அந்த அடையாள வேலைநிறுத்தம் அதாவது தடையடைப்பு போராட்டத்தை எந்த தேதியில் நடத்துவது என்பதை இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மதுரை ஆலோசனை கூட்டத்தில் முடிவு செய்வது எனவும் தீர்மானிக்கப்பட்டது மாற்று வேலை கொடுப்பதற்கான கோரிக்கைகளை பரிசீலனை செய்து ஒரு வெளியிட்டார்கள் ஆனால் அந்த நடைமுறைப்படுத்தப்படவே இல்லை வேண்டுகோள் முன்வைத்தவர்களுக்கு கூட அந்த அரசாணைப்படி வெளித்துறைகளுக்கு அனுப்பாத ஒரு நிர்வாகம் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பார பொறுத்தவரை நாங்கள் எங்களுக்குள்ள பிரச்சனை தான் பார பொறுத்தவரை சொல்வதே ஒரே பார் எப்படி நடைமுறைப்படுத்துவது என்பதெல்லாம் கேரளா மாடலில் செய்ய சொல்லி நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம் கேரளா மாடலில் எப்படி பார் நிலைமை இருக்குதோ அதே நிலைமை இந்தியும் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம் அதிகாரிகள் ஊழியர்கள் மேலே சொல்லுவாங்க பணியாளர்கள் அதிகாரிகள் மீது சொல்லுவாங்க கோழி முந்தியா முத்த முந்தியான்னு இன்னும் நாட்டில் முடிவே ஆகலை இருந்தாலும் மேலே ஒழுங்காக இருந்தால் கீழே ஒழுங்குபடுத்துவதற்கு வாய்ப்பு உண்டு பத்து ரூபாய் யார் தான் அதிகாரிகள் ஊழியர்கள் தான் வாங்குறாங்க ஆனால் அவர்கள் வாங்காமல் இருக்க முயற்சிக்கிறார்கள் நிர்வாகம் விடவில்லை பனிஷ்மெண்ட் பணியாளர்களுக்கு பலன்கள் தான் அவர்களுக்கு

நடந்து செய்தி கா அவங்க பத்து ரூபா விட்டு அவங்க பண்ண இருந்தாலும் அந்த பாட்டு பத்து கணக்குன்ற மாதிரி அவங்களுக்கு ஏதாவது கெடிபிடிக்கலாம் அதில் அந்த மாதிரி தெளிவெடிகள் எதனால அவங்க அந்த மாதிரி நடத்துகிறாங்க இல்ல அப்படி அப்படியெல்லாம் நிர்பந்தப்படுத்தி வாங்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து ஆனாலும் வாங்காமல் இருந்தால் அங்கே வேலை செய்ய முடியாது என்ற அந்த சூழ்நிலையும் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அது மட்டும் இல்லை அதை இல்லாமல் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குகிறாங்க அதையும் அந்த நுகர்வோர்கள் கொடுத்து கொண்டு தான் செல்கிறார்கள் அதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் கிட்ட இது ஒரு சிஸ்டம் ஒரு அமைப்பு ஒரு சிஸ்டம் இருக்கு அந்த சிஸ்டத்துக்கு உள்ளால நல்லது நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை கெட்டது தான் நல்லது இப்படி தொடர்ந்து வந்திருக்காரு நாட்டில் கோர்ட்டில் கேஸே நடக்குது நீதிமன்றத்தில் வழக்கே நடக்குது பலமுறை தெரியப்படுத்தி நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு பணி விதிகள் உருவாக்கப்பட வேண்டும் என்று ராமநாதபுரத்துலேருந்து ஒரு வழக்கு போட்டு அந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்குது இன்னும் ஜட்ஜ்மெண்ட் நடைமுறைப்படுத்துங்க கேரளாவில் அண்டை அண்டை மாநிலம் அங்கே உள்ள அரசாங்கம் இதே டாஸ்மாக் நடத்துது அங்கே உள்ள மாதிரியே எங்களுக்கு எல்லாமே கொடுங்கன்னு ஒரு மனு கொடுத்து அது கூட நீ கோட்டில் நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது எதுவுமே நிறைவேற்றவில்லை என்பது தான் கஷ்டம் இல்லாத்த விட எந்த தொழிற்சங்க சட்டங்களை மாற்றக்கூடாது என்று மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களை எதிர்த்து போராட்டங்கள் நடைபெறுகிறதோ அந்த தொழிற்சங்க சட்டங்களை இங்கே உள்ள அரசாங்கம் நிறைவேற்றாத சூழ்நிலை தொடர்கிறது இப்போ இருக்கிற சட்டத்தின் அடிப்படையிலேயே இவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யலாம் செய்யவில்லை அல்லது இரநூத்தி நாற்பது நாட்கள் பணியாற்றணும் அப்படின்னு ஒரு சட்டம் போட்டிருக்காங்க அதை போ அதன் அடிப்படையில் பணியாற்ற அதுக்குள்ளேயும் பண்ணலை எல்லாவற்றுக்கும் மேலாக மாண்புமிகு தமிழக முதல்வர் போன தேர்தல் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார் பத்தாண்டு காலம் அரசு துறைகளிலோ பொது துறைகளிலோ தொகுப்பூதியத்தில் பணியாற்றியிருந்தால் அவர்களுடைய பணி நிரந்தரம் செய்யப்படும் என்ற அருமையான அறிவிப்பை வெளியிட்டிருந்தார் அந்த அறிவிப்பு இன்றைய வரைக்கும் நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழைப்பவர்களினுடைய உரிமைகளுக்கு பறிபோகக்கூடிய சூழ்நிலை தமிழகத்தில் அதிகரித்து விட்டது இப்போ மாநகராட்சியில் தொழிலாளர்கள் போராடினார்கள் அவங்க இருபத்தி மூணாயிரம் சம்பளத்தை பதினாறாயிரமாக குறைச்சாங்க எந்த வகையில் சார் நியாயம் மாநகராட்சி நிர்வாகத்திலேருந்து அரசு பணியாளராக மாற்றணுங்கிறது எங்கள் கோரிக்கை ஆனால் அவர்களை தனியாருடைய பணியாளர்களாக மாற்றி விட்டாங்க அதுவும் சரியில்லை அதுக்கு மேலே போராட்டங்கள் நடக்குது இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா உணவு அளிக்கக்கூடிய சூழ்நிலை உணர்ந்துட்டேன் உணவு என்பது ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் பசி பட்டினி பஞ்சத்தில் வாடகைகள் தான் கொடுக்கணும் உழைப்பவர்களுக்கு நீங்கள் ஊதியத்தை கொடுத்தால் அவர்களுடைய உணவை அவர்களே தயார் பண்ணி கொடுங்க இந்த உணவை வந்து சொல்லணுங்கிற என்ன ஆகும் தெரியும் உங்களுக்கு வேலை இடம் ஒன்றா இருக்கும் உணவு போடுற இடம் ஒன்றா இருக்கும் இங்கேருந்து அங்கே போய் சாப்பிட்டுட்டு அங்கே போகணுங்கிற கண்டிஷன் வரும் இதுக்கு வீட்டிலே சாப்பிட்டு வந்திருக்குமேன்னு நினைக்கக்கூடிய நிலைமைகள் தான் வரலாம் அதனால் அணுகுமுறை மாற்றம் தேவை தமிழக அரசினுடைய அணுகுமுறை உழைக்கிற மக்களை பொறுத்தாலும் மாற்றம் தேவை என்பது தான் எங்களுடைய கருத்து அதில் அவர்களுடைய கொள்கைகளே அவர்களே அமுல் நடத்தாமல் இருக்காங்க அவர்களை வருமானம் நஷ்டத்தில் ஓடினாலும் கொடுக்க மறுக்கிறார்கள் லாபத்தில் ஓடினாலும் கொடுக்க மறுக்கிறார்கள் லாபத்தில் ஓடலை நஷ்டத்தில் ஓடுதுன்னு ஒரு அமைச்சர் சொன்னார் காஷ்மாக்கு வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கன்னு கேட்டோம் அவர் வெளியிடவே இல்லை எங்களை வெள்ளை அறிக்கை நாங்களே வெளியிட்டோம் இவ்வளோ வாங்குகிறோம் இவ்வளோ கொடுக்குறோம் யாருக்கெல்லாம் கொடுக்குறோன்னே நாங்கள் வெள்ளை அறிக்கை வெளியிட்டோம் பத்து ரூபா வாங்குகிறோம் அது யாருக்கெல்லாம் கொடுக்குறோன்னு வெள்ளை அறிக்கை நாங்களே வெளியிட்டுருக்கோம் அதிகாரபூர்வமாக சிதம்பரத்தில் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அப்போ அரசாங்கம் வெள்ளை அறிக்கை வெளியிட முன்வரவில்லை லாபத்தில் ஓடினாலும் தொழிலாளிக்கு கஷ்டம் நஷ்டத்தில் ஓடினாலும் தொழிலாளிக்கு கஷ்டம் அரசின் கொள்கையில் தான் மாற்றம் வரும் ஒண்ணு கூட இல்லை இந்த பத்தாண்டு காலம் பணி புரிந்தா பர்மனன்ட் பண்ணணும் இருக்கு இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் பணி புரிந்தாச்சு அதுவே போதுமா அது ஒண்ணு நிறைவேற்றினாலே எங்களுக்கு எல்லாம் நிறைவேற்றின மாதிரி ஆயிடுவாங்க

வந்து நடத்தி பார்த்த பிறகு மக்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்களை பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக மூடு நாள் கூட பரவாயில்லன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தான் இங்கே உட்காந்துருக்கோம் ஆனாலும் மூடவே மாட்டாங்கன்னு எங்களுக்கு நல்லாவும் தெரியும் அதனால் தொழிற்சங்க உரிமைகளையாவது பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறோம் படிப்படியாக குறைக்கிறதுங்கிறது சென்ற ஆட்சியிலும் சொன்னார்கள் இந்த ஆட்சியிலும் சொன்னார்கள் சொல்வது தான் வருமானம் மட்டும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது அப்போ படிப்படியாக குறைச்சிருந்தால் டாஸ்மாக் மூலமான வருமானம் அதிகரிக்குமா அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது தொடர்ந்து அப்படின்னா மறைமுகமாக அதிகரிப்பதற்கு அதிகாரிகள் மூலமாக முயற்சி பண்ணுறாங்க ஆனால் நேரடியாக வந்து ஸ்டேட்மெண்ட் அப்படி விடுறாங்க கடைகள் எண்ணிக்கை குறைஞ்சாலும் யாவார் இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் எல்லாம் உங்களுக்கே தெரியும் இருந்தாலும் கேட்குறீங்க கேள்வி நாங்கள் பா பண்ண போற போராட்டம் முதல் கட்டமாக ஒரு நாள் வேலை நிறுத்தம் டாஸ்மாகில் ஒரு நாள் வேலை நிறுத்தம் இது வரைக்கும் யாரும் பண்ணலை தனி சங்கம் ஒருத்தரம் தொடர் நிறுத்தம் கூட பண்ணிச்சு பெரிய பார்ட்டிசிபேஷன் ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சென்ட் இருந்துச்சு இப்போ எல்லா சங்கங்களையும் சேர்த்து ஒரு நாள் அடையாள நிறுத்தம் முதல்ல பண்ணுவோம் தேதியை மதுரையில் முடிவு பண்ணுவோம் அதுக்கு அடுத்த கட்டமாக என்னங்கிறது மீண்டும் கூடி தான் முடிவு பண்ணுவோம் எல்லாரையும் அணிஞ்சிருவாங்க இணைப்போம் வாய்ப்பு அவங்க மட்டும் தனியாக இல்லை அவங்களுக்கு ஆதரவாக இதர பகுதி மக்களையும் ஒன்றிணைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம் கு பாலசுப்பிரமணியன் சிறப்பு தலைவர் தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியவர் சங்கம் இந்த கூட்டமைப்பை வழி ஆலோசகராக வந்திருக்க